Hi friends, நம்ம chicken sixty five biryani எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. என்னடா அது chicken sixty five biryani புதுசாக இருக்கேன்னு பார்க்குறீங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு அரை கிலோ அளவுக்கு சிக்கன் எடுத்திருக்கேன். அதை ஃபஸ்ட்டு நம்ம மேரினேட் பண்ணிக்கலாம். ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு தூள் உப்பு சேர்த்துருக்கேன். அப்புறம் அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், அப்புறம் கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, அப்புறம் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோள மாவு கார்ன்ஃப்ளவர், அப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர், அப்புறம் ஒரு பாதி அளவுக்கு எலுமிச்சம்பழம், அதையும் அது கூட புழிஞ்சு விட்டுக்கிறேன். அப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதையும் அது கூட சேர்த்து நல்லா பெசரி வச்சுடுங்க. ஒரு அரை மணி நேரம் மேலே நல்லா ஊறட்டும். நல்லா ஊறினா அந்த மசாலாலாம் அதில் நல்லா சேர்ந்துருக்கும். இப்போது அரை மணி நேரம் ஊறிடுச்சு. நான் biryani எந்த எண்ணத்தில் வதக்க போகிறேனோ அந்த பாத்திரத்துலையே கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிறேன். ரொம்ப ஃபுல்லாக போட்டு அதை டீப் ஃப்ரை பண்ணணுன்னு அவசியம் இல்லை, ஷாலோ ஃப்ரை பண்ணால் போதும். அதனால் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு அந்த சிக்கனை கொஞ்சம் கொஞ்சமாக பேட்சஸாக பிரித்து அதில் போட்டு ஃப்ரை பண்ணுறேன். ஒரு ஃபுல்லாக ஓ ஓவராலாக வந்து ஒரு seventy five seventy to seventy five percentage வந்து ஃப்ரை ஆனாலே போதும். ஒரு பக்கம் நல்லா பொரிச்சதுக்கப்புறம் இன்னொரு பக்கம் திருப்பிக்கிறேன். அது மாதிரி எல்லா ரெண்டு ரெண்டு பேட்சாக பிரித்து வறுத்துருந்தேன். ரெண்டுத்தையும் நல்லா இந்த மாதிரி ரெண்டு சைடும் போட்டு ஷாலோ ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம இதுலேயும் ஃப்ரை பண்ணோம், நம்ம பிரியாணிலேயும் அதை போட்டு குக் பண்ணும்போது நல்லா குக் ஆகிடும் ஃபுல்லாக. அதனால் இதில் ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் குக் ஆனாலே போதும். அதில் மேலே உள்ள கோட்டிங்லாம் அந்த எண்ணெயில் ஒட்டினா கூட பரவாயில்ல, நம்ம அந்த எண்ணெயை மறுபடியும் யூஸ் பண்ண தான் போகிறோம். அந்த ஃப்ளேவரு அந்த டேஸ்ட் எல்லாம் அதில் இறங்கியிருந்தாலும் அது பிரியாணியோட நம்ம பொரிக்கும் போது நல்லா அந்த வாசனை போகாமல் இருக்கும். பொரிஞ்சிருச்சு. ஒரு செட்டை அப்படியே எடுத்து வச்சுட்டு அடுத்த செட்டையும் இதே மாதிரி போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ நல்லா எல்லாத்தையும் பொரித்து எடுத்துக்கிட்டாச்சு. இப்போது அதே பாத்திரத்துலேயே அந்த எண்ணெயை வேஸ்ட் பண்ணாமல் அதில் பட்டை, கிராம்பு, ஸ்டார் எசன்ஸ், அப்புறம் biryani இலை, மூணு பச்சை மிளகாய், இது எல்லாத்தையும் அது கூட சேர்த்து நல்லா வெடித்ததுக்கப்புறம் மூணு பெரிய சைஸ் வெங்காயம் எடுத்திருந்தேன். அதை நல்லா செத்திரக்கட்டையில் வச்சு செத்திட்டேன், ஈஸியாக வதங்கிடும். அதை அது கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டது ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்து வதக்கிக்கிறேன். நம்ம வெங்காயம் போடும்போதே அடியில் அந்த ஒட்டி இருந்தது இல்லையா, நம்ம ஃப்ரை பண்ணும்போது சிக்கன் ஃப்ரை பண்ணும்போது அதெல்லாம் தனியாகவே சேர்ந்துட்டு வந்துடும். அதேமாதிரி எல்லாமே அதனால தான் இந்த கலரில் தெரியுது.
நல்லா வதக்கிக்கோங்க. நம்ம போட்ட வெங்காயத்தை விட பாதி அளவுக்கு நல்லா குறையிற அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு நாலு பழமான தக்காளி எடுத்திருக்கேன். அதை நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அரைச்சி எடுக்கும்போது நல்லா biryani நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். அது கூட சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிடுங்க. அது வதங்கினதுக்கப்புறம் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்குங்க. அதையும் அது கூட நல்லா வதக்கி பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. நம்ம மேரினேட் பண்ணும்போதே உப்பு, இது இஞ்சி பூண்டு எல்லாமே போட்டிருக்கோம். அதனால நம்ம கொஞ்சம் பார்த்து தான் அளவு சேர்க்கணும். இல்லாட்டினா காட்டமாக போயிடும். இல்லாட்டினா காரமோ இல்லை உப்போ அதிகமாக போயிட்டுனா சாப்பிட முடியாமல் போயிடும். அப்புறம் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துருக்கேன். அதையும் அது கூட சேர்த்து வதக்கிட்டு ஒரு அரை லெமனையும் சேர்த்து புழிஞ்சிக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு கை நிறையா கொத்தமல்லி புதினா இலை எடுத்திருக்கேன். நல்லா க ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. கழுவிட்டு நல்லா அதையும் அது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அந்த இலை நல்லா சுருங்கினதுக்கப்புறம் நம்ம மசாலா சேர்த்துற வேண்டியதான். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள், அப்புறம் முக்கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ப நீங்கள் கூடவோ குறைச்சோ போட்டுக்கலாம். அந்த காரம் அளவுலாம் நல்லா வதங்கணும். இந்த பச்சை வாசனைலாம் போகணும். அதுக்கப்புறம் நம்ம பொரிச்சு வச்ச சிக்கன் இருக்கு இல்லையா, அதை அது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அந்த மசாலா நல்லா கோட்டாகிற அளவுக்கு நல்லா கலந்து விடுங்க. நம்ம சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரி இதை பொரித்து நம்ம இதில் சேர்க்கும் போது அந்த சிக்கன் வந்து குழையாமல் இருக்கும். இன்னொன்று அந்த டெக்ஸ்சர் நல்லாயிருக்கும். அப்படியே நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். நல்லா மேலே உள்ள கோட்டிங் நல்லாயிருக்கும் அந்த இது பிரியாணியில் சாப்பிடும்போது. இதை மாதிரி ஒரு பக்கம் நல்லா பரட்டி விட்டதுக்கப்புறம் ஒரு ஒரு நிமிஷம் கழித்து இன்னொரு பக்கமும் நல்லா பரட்டி விடுங்க. அதுக்கப்புறம் நான் ரெண்டு கப்பு பாஸ்மதி ரைஸு ஊற வச்சுருந்தேன் ஒரு அரை மணி நேரம். அதுக்கப்புறம் அந்த அரிசியையும் அதிலேயே சேர்த்துக்கோங்க. தண்ணி இல்லாமல் சேர்த்துட்டு அதையும் நல்லா அந்த மசாலாலாம் அந்த அரிசியில் கோட்டாகிற மாதிரி நல்லா வறுத்துக்கோங்க. இதை இதை மாதிரி வறுக்கும்போது அரிசியும் நல்லா குழையாமல் இருக்கும். நல்லா நீள நீளமாக வரும். ஒரு பக்கம் நல்லா வறுபட்டதுக்கப்புறம் ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் வச்சுக்கோங்க. அப்படியே அடியில் ஒட்டுற மாதிரி சவுண்டு வரும் இல்லையா, அப்புறம் ரெண்டாவது பக்கம் திருப்பிக்கோங்க. திருப்பியும் அது மாதிரி ஒட்டுற மாதிரி வந்தோடனே அதோட ஆஃப் பண்ணிட வேண்டியதான். அதுக்கப்புறம் ஒரு குக்கரில் மூணு கப்பு தண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு கப்பு பாஸ்மதி ரைஸுக்கு மூணு கப்பு அளவு த தண்ணி சரியாக இருக்கும். தண்ணி நல்லா கொதித்ததுக்கப்புறம் நம்ம வறுத்து வச்சுருக்க அரிசி அந்த சிக்கன் எல்லாம் அதுக்குள்ளே போட்டு நல்லா கலந்து விடுங்க. இப்போ உங்களுக்கு உப்பு உரப்பெல்லாம் டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த டயத்தில் அந்த தண்ணியில் கொதி வந்த தண்ணியில் டேஸ்ட் பண்ணிங்கன்னா அதிகமாக இருக்கணும், கொஞ்சம் அதிகமாக இருக்கணும். அப்போ தான் நம்ம biryani செ ஃபுல்லாக செஞ்சு சா சாப்பிடும்போது அது கரெக்டான அளவு உப்பு காரம் இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு எட்டு நிமிஷம் சிம்மில் வச்சு வெ வெயிட் போட்டு எட்டு நிமிஷம் சிம்மில் வச்சிங்கன்னா சூப்பராக வெந்துடும். பாருங்கள், நல்லபடியாக ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்குது. அப்படியே சாதாரணமாக நம்ம biryani செய்கிறதுக்கும் இந்த சிக்ஸ்டி ஃபைவ் பிரியாணியும் நல்லா டிஃப்ரெண்ட்டான ஃப்ளேவர் இருக்குது. அந்த சிக்ஸ்டி ஃபைவ் ஃப்ளேவர்லாம் சூப்பராக வருது. நல்லா உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள். அங்கே பார்த்தாலே தெரியுதுல்ல, அந்த பீசஸ்லாம் அப்படியே டெக்ஸ்டர்லாம் அப்படியே சூப்பராக இருக்குது பாருங்கள். உடையவே இல்லை ஒன்று கூட. நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள், அப்படியே இருக்குது. அந்த கலரும் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்கள். இப்படி லேசாக எஃபர்ட்லெஸ்ஸாக அப்படியே அப்படி லேசாக அப்படியே உடச்ச வேகத்துக்கு அப்படியே உடையுது. நல்லா ஜூஸியாக டேஸ்டியாகவும் இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். எப்படி இருந்ததுன்னு நம்மளுக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you friends.